உரிமை குரல் என்ற படத்தில் ஸ்ரீதர் சார் தான் டைரக்டர். புரட்சி தலைவரோட நான் நடித்தேன். முதல்ல ஸ்ரீதர் சார் வந்து ஒரு சாதாரண ஒரு சாங் மாதிரி ஒரு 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 அழகாக படம் பிடிச்சிருந்தாரு. ஆனால் கடைசியில் புரட்சி தலைவர் பார்த்துட்டு சொன்னார், இதை விட நீங்கள் வந்து ஒரு ட்ரீம் சாங்காக ஆக்குனீங்கன்னா கனவு காட்சியாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னாரு. ஸ்ரீதர் சாருக்கு அதில் உடன்பாடு இல்லை. வேண்டாண்ணே, இது ரொம்ப அழகாக வந்திருக்கு, ஒரு ரொம்ப சீனரியெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இல்லைங்க, நீங்கள் போட்டு பாருங்கள், அப்புறம் உங்கள் ரெண்டில் எது பிடிக்குதோ அதை நீங்கள் படத்தில் வச்சுக்கோங்க அப்படின்னாரு. அப்புறம் ஸ்டுடியோவில் செட்டு போட்டு விதவிதமாக காஸ்டியூம்ஸு அவர் போட்டால் தான் நல்லா இருக்கும். அவருக்கு தகுந்த மாதிரி நானும் என் ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணிக்கிட்டு அந்த பாட்டு அப்புறம் வந்து ஸ்ரீதர் சாரே பார்த்துட்டு, நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்டு அண்ணே, இந்த இந்த இதுதான் ரொம்ப நல்லா இருக்குன்னு. அந்த பாட்டு சூப்பர் ஹிட் பாட்டு. தலைவர் படத்தில் எல்லா பாட்டும் சூப்பர் ஹிட்னு வச்சுக்கோங்க. இந்த பாடலை கேட்டவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, அம்மா உரிமை குரல் படத்தை 30 வாட்டி பார்த்தோம்மா, நான் பார்த்தோம், இங்கே போய் பார்த்தோம், அந்த பாடல்களுக்காகவே உரிமை குரல் படத்தை பல தடவை பார்த்தோம்னு சொல்லுவாங்க.
வானம் தென்றல் சாட்சி ஆகவே நான் வாழ்கிறேன்.